Nithya Shubham நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் தீராத மனக்கவலை, அது எதுவாக வேணாலும் இருக்கலாங்க. ஒரு தீராத நோய், இல்லை கடன் தொல்லை, இல்லைன்னா ஒரு வேலை பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை உறவுகளுக்குள்ள ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை ஒரு திருமண சம்மந்தமான ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். எந்த பிரச்சனையாக வேணால் இருக்கலாம். இதுக்கு எனக்கு தீர்வே கிடைக்கல, நான் ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சு உங்களுக்கு அந்த தீர்வை நீங்கள் பெற்றுக்கலாங்க. இதை வந்து நமக்கு அருளியது யாருன்னா காஞ்சி மகா பெரியவா தன்னோட சீடர்களுக்கு சொல்லி நிறைய பேர் செஞ்சு இன்றைக்கும் பலனடைஞ்சிட்ருக்காங்க. நானே பல பலனடைஞ்சிருக்கேன். ரொம்ப எளிமையான பரிகாரங்க. ஒரு இரநூறு ரூபாய்க்குள்ளே செலவாகும். நீங்கள் வந்து பச்சரிசி ஒரு ரெண்டு டு மூணு கிலோ வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் இதை ஆரம்பிக்கிற அன்னைக்கு உங்களோட குலதெய்வத்தையும் விநாயகரையும் மனதார வேண்டிக்கிட்டு, நான் இந்த பிரச்சனைக்காக இதை செய்கிறேன், ஏதோ ஒரு தீராத கவலை, கஷ்டம், மன அழுத்தத்துக்காக நீங்கள் இதை செய்கிறீங்க, அந்த ஒரே ஒரு கோரிக்கையை மனசில் வச்சு இதை செய்கிறேன், எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்கன்னு வேண்டிட்டு இதை ஆரம்பிங்க. நீங்கள் தினமும் சமைப்பீங்க. இது ஆண்களாகவும் இருக்கலாம், பெண்களாகவும் இருக்கலாம். சமைக்கும் போது நீங்கள் புழுங்கல் அரிசி பயன்படுத்தலாம். அதனால தான் பச்சரிசியை தனியாக வாங்கி வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். அதிலிருந்து ஒரு கைப்பிடி எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இதை இருபத்தோரு நாள் செய்யுங்க. இருபத்தோராவது நாள் நீங்கள் இந்த ப அரிசியை தயிர் சாதமாக செஞ்சு உங்கள் அருகில் உள்ள ஏதாவது ஒரு ஆலயத்தில் நீங்கள் அன்னதானமாக கொடுத்துருங்க. முடிஞ்சால் நெய்வேத்தியம் பண்ணுங்கள். முடியலைன்னா நீங்கள் அங்கே வரவங்களுக்கு அன்னதானமாக கொடுத்துடலாம். இதை நீங்கள் இருபத்தோரு நாள் முழு நம்பிக்கையோடு செய்யும்போது உங்கள் கஷ்டத்துக்கான தீர்வு கிடைக்குங்க. அது ஒரு நேரடி தீர்வாகவும் இருக்கலாம், இல்லை யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கலாம். இது கண்டிப்பாக நடக்கும். இதை செஞ்சு பயனடைங்க. அவனருளாலே அவன் தாழ் வணங்கி அவனின்றி அணுவும் அசையாது. இப்படிக்கு வணக்கம் சு ராமசாமி அடிகளாரின் சிஷ்ய சுப்புலட்சுமி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.